வணக்கம். இந்த வீடியோவில் ரூபாய் இரண்டாயிரம் வங்கி கணக்கு சார்ந்து வெளியான மகிழ்ச்சியான அறிவிப்பு குறித்து விவரங்களை பார்க்கலாம். மக்களவை தேர்தல் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு முடிவடைந்து இந்திய பிரதமராக மூன்றாவது முறையாக நரேந்திர மோடி பதவியேற்றவுடன் தன்னுடைய முதல் கையெழுத்தை விவசாயிகளுக்கான கோப்பில் கையெழுத்திட்டார். அதாவது பிஎம் கிசான் திட்டத்தில் ரூபாய் இருபதாயிரம் கோடியை வெளியிடுவதற்கான கோப்பு ஆகும். பிரதமர் கிசான் சம்மான் நிதி யோஜனா திட்டத்தின் கீழ் நிதியை விடுவிப்பதற்கான முதல் கையெழுத்தினை பிரதமர் மோடி வழங்கினார். பிரதம மந்திரி கிசான் திட்டத்தின் கீழ் இப்போது பதினேழாவது தவணை பணம் விவசாயிகளுக்கு வழங்கப்பட்டுள்ளது. மூன்றாவது முறையாக பிரதமராக பொறுப்பேற்ற உடனேயே இந்த கோப்பில் முதலில் பிரதமர் மோடி கையெழுத்திட்டது குறிப்பிடத்தக்கது. இதன் மூலமாக சுமார் ஒன்பது புள்ளி மூணு கோடி விவசாயிகள் பயனடைவார்கள் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. முதல் கையெழுத்து மூலம் விவசாயிகளுக்கான நிதியாக ரூபாய் இருபதாயிரம் கோடி விடுவிக்கப்படும். விவசாயிகளுக்காக தனது அரசு உறுதியாக உள்ளது என்று நரேந்திர மோடி கூறினார். அதனைத் தொடர்ந்து அவர் பதவியேற்ற உடனேயே பிஎம் கிசான் திட்டத்தினுடைய பதினேழாவது தவணையில் கையெழுத்திட்டார். விவசாயிகளுடைய நலனுக்காக பாடுபடுவேன் என்றும் விளக்கினார். மோடி அரசு இதுவரையில் விவசாயிகளுக்கு பதினாறு தவணை பணத்தை வழங்கியிருக்கிறது. விவசாயிகளுடைய வங்கி கணக்கில் நேரடியாக பணம் செலுத்தப்பட்டது. ஆனால் தற்போது பதினேழாவது தவணை வழங்க வேண்டியிருக்கிறது. அதனை பிரதமர் மோடி வந்து தொடங்கி வைத்திருக்கிறார். பிஎம் கிசான் பணத்தை பெற விரும்பக்கூடிய விவசாயிகள் கண்டிப்பாக கேஒய்சியை முடித்திருக்க வேண்டும். இல்லை என்றால் பணம் வராமல் போகலாம். பிரதமர் கிசான் திட்டத்தை மோடி அரசு மிகவும் முக்கிய திட்டமாக கொண்டு வந்தது. ஒவ்வொரு தவணை கீழும் ரூபாய் இரண்டாயிரம் வழங்கப்படும். மொத்தம் மூன்று தவணைகளில் ரூபாய் ஆறாயிரம் விவசாயிகளோட வங்கி கணக்கில் செலுத்தப்படும். அதாவது நான்கு மாதங்களுக்கு ஒரு முறை விவசாயிகளோட வங்கி கணக்கில் பணம் என்பது வரும். பிஎம் கிசான் பயனாளிகளுடைய நிலையை ஆன்லைன் மூலமாக சரிபார்க்கலாம். அதற்கு அதிகாரபூர்வ பிஎம் கிசான் இணையதளத்தை பார்வையிட வேண்டும். பெனிஃபிஷியரி ஸ்டேட்டஸ் பேஜை அணுக வேண்டும். பெனிஃபிஷியரி ஸ்டேட்டஸ் என்பதை கிளிக் செய்ய வேண்டும். உங்களுடைய ஆதார் எண் அல்லது அக்கவுண்ட் எண்ணை உள்ளிட வேண்டும். கெட் டேட்டா என்பதை கிளிக் செய்ய வேண்டும். பயனாளிகளின் நிலையை பார்க்கலாம். பேமெண்ட் ஸ்டேட்டஸை சரிபார்க்கவும். உங்கள் கோரிக்கையை செயல்படுத்தி உங்கள் விவரங்களுக்கு பிஎம் கிசான் தரவுத்தளத்தை சரிபார்க்கும் போது உங்கள் பயனாளியின் நிலை திரையில் காண்பிக்கப்படும் என்பது குறிப்பிடத்தக்கது. இந்த வீடியோ சார்ந்த உங்களுடைய கருத்துக்கள் மற்றும் சந்தேகங்களை கீழே உள்ள கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்க. நன்றி.